வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட குடியிருப்புகளுக்கு பதிலாக கிராமங்கள் உருவாக்கப்படும் ரணில். பங்களாங்குடியில் விசித்திர காளான். லண்டனில் இலங்கை அணிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். இந்தியாவில் ஒருவருக்கு குரங்கு காய்ச்சல் அறிகுறி. காசாவில் தாக்குதல், முப்பதிற்கும் மேற்பட்டோர் பலி. இனி விரிவான செய்திகள். காணி உரிமையும் வீடு உரிமையும் வழங்கி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவதே தமது முன்னுரிமையான எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கபதுலையில் நேற்று இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெருந்தோட்ட குடியிருப்புகளுக்கு பதிலாக கிராமங்களை உருவாக்கப்படும், குறைந்த வருமானம் ஈட்டும் மக்களுக்கு அஸ்வசம வழங்கப்படும் திட்டத்தை செயற்படுத்தினோம். ஓய்வு பெற்ற பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அஸ்வசம நிவாரணம் வழங்கப்படும். அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் வேதனமும் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பங்களாங்கொட வலையப்பொட பகுதியில் விசித்திரமான காளான் ஒன்று அவதானிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள தேயிலை தோட்டம் ஒன்றிலே இந்த விசித்திரமான காளான் இணங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதன் ஒரு கிளையில் ஒன்பது காளான் பூத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த விசித்திரமான காளானை பார்ப்பதற்கு பிரதேச மக்கள் பலரும் வருகை தந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். குரங்கு காய்ச்சல் எனப்படும் எம்பாக்ஸ் தொற்று ஆப்பிரிக்கா நாடுகளில் வேகமாக பரவி வருகிறது. இதனையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்தியாவில் ஒருவருக்கு குரங்கு காய்ச்சல் அறிகுறி தென்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி குறித்த நபர் தற்போது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காசாவின் பல்வேறு பகுதிகளில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் முப்பதிற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதன்படி இடம்பெயர்ந்த மக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த பாடசாலை ஒன்றின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தாக்குதலில் எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஆக்கிரமிப்புக்குள்ளான மேற்கு கரையுடன் ஜோர்டனில் எல்லைப் பகுதிக்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் பொதுமக்கள் மூவர் கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே காசாவில் எஞ்சியுள்ள பயண கைதிகளை விடுவிப்பதற்கு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான அரசாங்கம் ஒப்பந்தம் ஒன்றினை கைச்சாத்திட வேண்டும் என கோரி இஸ்ரேலில் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் இஸ்ரேலியர்கள் வீதிகளில் இறங்கி இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் நூறிற்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்தும் காசாவில் பயண கைதிகளாக வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே காசா மீதான இஸ்ரேலின் போர் காரணமாக நாற்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறுநூற்றி பதினாறு பேர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் கமாஸ் தலைமையிலான தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். லண்டன் கென்னிங்டன் ஓவல் மைதானத்தில் இங்கிலாந்து மற்றும் இலங்கை அணிக்கு எதிரான மூன்றாவதும் இறுதியுமான டெஸ்ட் போட்டித் தொடர் நடைபெற்று வரும் நிலையில் பிரித்தானியா வாழ் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளால் இலங்கை அணிக்கு எதிரான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பிரித்தானிய அரசாங்கம் மற்றும் சர்வதேச நாடுகளில் கவனத்தை ஈர்ப்பதற்காக குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை அணியை தடை செய் போன்ற கோஷங்களை எழுப்பி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜெனீவாவின் ஐம்பத்தி ஏழாவது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் ஆரம்பமாக இருக்கும் நிலையில் இலங்கை தொடர்பான அறிக்கை வெளியாகவிருப்பதனை முன்னிலைப்படுத்தியே தமிழீழ சுய நிர்ணய அமைப்பு குறித்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல தமிழர் அமைப்புகளும் தமது ஒருமித்த ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.